வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். தமிழ் அறிவியல் சமூக அறிவியல் பாடங்களுக்கான பிளேலிஸ்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தரப்பட்டிருக்கு. ஒரு முறை போய் பாருங்க. இன்னைக்கு எந்த பாடம் படிக்கலாம்? தமிழ் ஒளிர் இடங்கள் என்ற 7ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் கொடுக்கப்பட்டுள்ள மதிப்பீடு வினாக்களுக்கு விடைகளை பார்க்கலாமா? முதலில் கற்பவை கற்றபின். 1. உங்கள் மாவட்டத்தில் உள்ள சுற்றுலா இடங்களின் சிறப்புகளை எழுதி வருக. நீங்க இருக்கிற மாவட்டத்துல எந்தெந்த சுற்றுலா தலங்கள் இருக்கு, அதனுடைய சிறப்புகள் என்னென்ன அப்படின்னு எழுத சொல்லியிருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு நான் இந்த விடையை கொடுக்கிறேன். எனது மாவட்டம் சென்னை ஆகும். இங்கு பல சுற்றுலா இடங்கள் உள்ளன. அவைகளில் சிலவற்றை காண்போம். 1. மெரினா கடற்கரை. இது உலகின் மிக நீண்ட கடற்கரைகளில் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. 2. வள்ளுவர் கோட்டம். உலக பொதுமறையாம் திருக்குறளை எழுதிய திருவள்ளுவருக்காக அமைக்கப்பட்ட கோட்டமாகும். அருங்காட்சியகம். இது இந்தியாவின் இரண்டாவது பழமையான அருங்காட்சியகமாகும். இது எழும்பூரில் உள்ளது. இங்கே 1000 ஆண்டுகளுக்கும் பழமையான சிற்பங்கள், ஓவியங்கள், கலைப்பொருட்கள் காணப்படுகின்றன. எலியட்ஸ் கடற்கரை. இது பெசன்ட் நகரில் உள்ள கூட்டமும் இரைச்சலும் இல்லாத கடற்கரை ஆகும். அடுத்தது பிர்லா கோளரங்கம். இது கோட்டூர்புரத்தில் உள்ளது. இங்கு வானில் நடைபெறும் கிரகணங்கள் மற்றும் வானிலை பற்றிய நிகழ்வுகளை தொலைநோக்கி மூலம் காணலாம். அண்ணா நூற்றாண்டு நூலகம். இது ஆசியாவின் இரண்டாவது பெரிய நூலகமாகும். இது 9 தளங்களுடன் பிரம்மாண்டமாக செயல்படுகிறது. புனித ஜார்ஜ் கோட்டை இந்தியாவில் பிரிட்டிஷ்காரர்களால் கட்டப்பட்ட முதல் கோட்டையாகும். சென்னை உயர்நீதிமன்றம். இது உலகின் இரண்டாவது மிகப்பெரிய நீதிமன்ற வளாகமாகும். ரிப்பன் கட்டிடம். இது பழமையான கட்டிடமாகும். இதற்கு உள்ளாட்சி நிர்வாகத்தின் தந்தை என அழைக்கப்படும் ரிப்பன் பிரபுவின் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. அடுத்து கிண்டி குழந்தைகள் பூங்கா. இது எல்லோரும் விரும்பும் வகையிலும் குழந்தைகள் விரும்பி விளையாடும் வகையிலும் அமைக்கப்பட்டுள்ளது. இவை மட்டும்தான் என்றில்லை, இன்னும் நிறைய சுற்றுலா தலங்கள் சென்னையில இருக்கு. சென்னையை ஒட்டி பிற மாவட்டங்களும் இருக்கு இல்லையா? செங்கல்பட்டு மாவட்டம் இருக்கு, காஞ்சிபுரம் மாவட்டம் இருக்கு, திருவள்ளூர் மாவட்டம் இருக்கு. இப்படி சென்னையை ஒட்டிய இடங்களிலும் நிறைய சுற்றுலா தலங்கள் காணப்படுகின்றன. அடுத்தது 2. நீங்கள் கண்டுகளித்த இடங்களின் தனித்தன்மைகளை எழுதுக. நாம நிறைய இடங்களை பார்த்திருப்போம், ரசிச்சிருப்போம். அதனுடைய தனித்தன்மைகளை எழுத சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு ஒரு விடையை கொடுக்கட்டுமா?
திருமலை நாயக்கர் மகால். இது மன்னர் திருமலை நாயக்கரால் 1636ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. இதனை தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை பராமரித்து வருகிறது. இங்கே பிரம்மாண்டமான 248 தூண்கள் காணப்படுகின்றன. இங்கே தினமும் ஒலி ஒளி காட்சி நடைபெறுகிறது. இது ஒன்று. இன்னொரு இடம் எதுன்னா செஞ்சிக்கோட்டையை பற்றி பார்க்கலாம். செஞ்சிக்கோட்டை இது விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ளது. ஆங்கிலேயர்கள் இதனை கிழக்கின் ட்ராய் என அழைத்தனர். இது பலமான கோட்டையாகும். ராஜா கோட்டை, ராணி கோட்டை என இரண்டு கோட்டைகள் இன்றும் காணப்படுகின்றன. இங்கே கோவில்கள், மண்டபங்கள், குளங்கள், சுனைகள், நெற்களஞ்சியங்கள், அகலமான அகழிகள் போன்றவை காணப்படுகின்றன. அடுத்தது பாருங்க, மதிப்பீடு. என்ன கேட்டிருக்காங்க? நீங்கள் சுற்றுலா வழிகாட்டியாக இருந்தால் சுற்றுலா கையேடு என்னும் பகுதியில் உள்ள இடங்களை பார்வையிட வருபவர்களுக்கு எவ்வாறு விளக்கி கூறுவீர்கள்? நாம ஒரு கைடா இருந்தோம்னா சுற்றி பார்க்க வர்றவங்களுக்கு அந்த இடத்தை பற்றி விளக்கி சொல்லணும் இல்லையா? எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த பாடத்துல எந்தெந்த பகுதிகளை எல்லாம் சொல்லியிருக்காங்களோ அதையெல்லாம் நாம சுட்டி காட்டி சொல்லணும். அவங்கள நேர்ல நாம அழைச்சிட்டு போற மாதிரி இருக்கும். நாம சொல்றதும் அதுக்கேத்த மாதிரி இருக்கணும். பாருங்க, இதுதான் அண்ணா நூற்றாண்டு நூலகம், இங்க இத்தனை தளங்கள் இருக்கு, இவ்வளவு புத்தகங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம கை காட்டி சொல்லுவோம் இல்லையா? நம்ம பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு எப்படி சொல்லுவோமோ அந்த மாதிரி சொல்லணும். தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம் கொடுத்திருக்காங்க இல்லையா? அதை எப்படி நாம சுட்டி காட்டலாம்? இதுதான் தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். இது 1122 முதல் இயங்கி வருகிறது. இங்கு தமிழ், தெலுங்கு என பல்வேறு மொழிகளின் ஓலைச்சுவடிகள் காணப்படுகின்றன. தொன்மையான ஓவியங்கள், இசைக்கருவிகள், சிற்பங்கள் போன்றவை காணப்படுகின்றன. அடுத்து எதை சுட்டி காட்டலாம்? இதுதான் தஞ்சை பல்கலைக்கழகம். இது 1981ஆம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது. இதன் பரப்பளவு 1000 ஏக்கர் ஆகும். வானிலிருந்து பார்க்கும்போது தமிழ்நாடு என தெரியும் வகையில் கட்டப்பட்டுள்ளது. இந்திய நாகரிக பண்பாட்டு கூறுகளை ஆராய்வது இதனுடைய முக்கிய நோக்கமாகும். இப்பல்கலைக்கழகத்தில் சித்த மருத்துவத்துறை மருத்துவ தொண்டு செய்து வருகிறது. இந்திய ஆட்சிப்பணி பயிற்சியாளர்களுக்கு தமிழ் மொழி பயிற்சியை தருகிறது. இங்கே பெரிய நூலகம் ஒன்றும் காணப்படுகிறது. அடுத்து எங்க போகலாம்? அடுத்தது உவேசா நூலகம் போலாமா? இதுதான் உவேசா நூலகம் ஆகும். இது 1942 தொடங்கப்பட்டது. இங்கே தமிழ், தெலுங்கு, வடமொழி உள்ளிட்ட பல மொழி நூல்கள் உள்ளன. இங்கு 2128 ஓலைச்சுவடிகள் உள்ளன. 2941 தமிழ் நூல்கள் உள்ளன. அடுத்து எங்க போகலாம்? இதுதான் அண்ணா நூற்றாண்டு நூலகமாகும்.
இதில் 7வது தளத்தில் இருப்பது கீழ்திசை நூலகம் ஆகும். இது 1869ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இங்கு தமிழ், தெலுங்கு, கன்னடம், மராத்தி என பல்வேறு மொழிகளின் ஓலைச்சுவடிகள் உள்ளன. அடுத்து எங்க போகலாம்? கன்னிமாரா நூலகத்துக்கு போகலாம். இதன் பெயர் கன்னிமாரா நூலகமாகும். இது 1896ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இங்கே 6 லட்சத்திற்கும் அதிகமான நூல்கள் உள்ளன. இந்தியாவில் வெளிவரும் அனைத்து இதழ்களின் ஒரு பிரதி இங்கு பாதுகாக்கப்படும். நியூஸ் பேப்பரா இருந்தாலும், வார இதழா இருந்தாலும், மாத இதழா இருந்தாலும், வருட மலராக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் ஒரு பிரதியை இவங்க எடுத்து பாதுகாப்பாங்க. அடுத்து எங்க போகலாம்? அடுத்தது வள்ளுவர் கோட்டம் போகலாம். இதுதான் வள்ளுவர் கோட்டம். இது 1973ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டு 1976இல் முடிக்கப்பட்டது. திருவாரூர் தேர் போல அமைக்கப்பட்டுள்ளது. இதன் உயரம் 128 அடியாகும். தேரின் இரு பக்கவாட்டிலும் 4 4 சக்கரங்கள் உள்ளன. எண்கோண வடிவில் உள்ள கருவறையில் திருவள்ளுவர் சிலை உள்ளது. இங்கு 1330 குறள்களும் செதுக்கப்பட்டுள்ளன. கருப்பு நிற பளிங்கில் செதுக்கப்பட்டவை அறத்துப்பால் குறள்கள். வெண்ணிற பளிங்கில் செதுக்கப்பட்டவை பொருட்பால் குறள்கள். செந்நிற பளிங்கு கற்களில் செதுக்கப்பட்டவை இன்பத்துப்பால் குறள்கள் ஆகும். அடுத்தது எங்க போலாம்? நம்ம கன்னியாகுமரியில் இருக்கிற திருவள்ளுவர் சிலைக்கு போகலாம், சரியா? இவர்தான் திருவள்ளுவர். இச்சிலை அமைக்கும் பணி 1990இல் தொடங்கப்பட்டது. 2000இல் மக்கள் பார்வைக்கு திறந்து வைக்கப்பட்டது. சிலையின் உயரம் 133 அடியாகும். இது மொத்த அதிகாரங்களை குறிக்கிறது. ஏன்னா திருக்குறளில் உள்ள மொத்த அதிகாரங்கள் 133. அதை நினைவுபடுத்தும் வகையில்தான் சிலையின் உயரமும் 133 அடி இருக்கு. பீடத்தின் உயரம் 38 அடியாகும். இது அறத்துப்பாலின் எண்ணிக்கை ஆகும். 133ல 38 கழிச்சிட்டோம்னா மீதி எவ்வளோ? 95 இல்லையா? 95 அடி உயரம்தான் திருவள்ளுவர் சிலையின் உயரம். சிலையின் உயரம் 95 அடியாகும். இது பொருட்பால் இன்பத்துப்பால் அதிகாரங்களின் கூடுதலாகும். உட்புறம் உள்ள மண்டபத்தின் சுவரில் அதிகாரத்திற்கு ஒரு குறள் தமிழிலும் ஆங்கிலத்திலும் செதுக்கப்பட்டுள்ளன. வள்ளுவர் சிலை 7000 டன் எடை கொண்டது.
அடுத்து வாங்க உலக தமிழ்ச்சங்கத்தை சுட்டிக்காட்டலாம். இது 87,000 சதுரடி பரப்பளவில் கட்டப்பட்டுள்ளது. இதுவே உலக தமிழ்ச்சங்க கட்டிடமாகும். இதனுள் கருத்தரங்குகள், கூடங்கள், ஆய்வரங்கங்கள், நூலகம், பார்வையாளர் அரங்கம் ஆகியன உள்ளன. அதோ தனிக்கட்டிடமாக தெரிவது சங்கத்தமிழ் காட்சிக்கூடமாகும். இது பாண்டிய மன்னன் தருமிக்கு பொற்கிழி வழங்கிய காட்சி. நுழைவாயிலேயே அந்த சிற்பம் இருக்கு இல்லையா, அதை நாம சுட்டி காட்டுறோம். இவை தொல்காப்பியர், ஔவையார், கபிலர் ஆகியோரின் முழு உருவ வெண்கல சிலை. இதோ சுற்றுச்சுவரில் காணப்படுபவை சங்க இலக்கிய காட்சிகளாகும். இதுதான் சிற்பக்கலைக்கூடமாகும். இவ்வூரின் பெயர் பூம்புகார். இது சோழரின் தலைநகராக இருந்தது, துறைமுகமாகவும் இருந்தது. இச்செய்திகள் சிலப்பதிகாரத்திலும் பட்டினப்பாலையிலும் உள்ளன. கடல்கோளால் அழிந்த நகரத்தை உலகறிய செய்ய 1973 இந்த சிற்பக்கலைக்கூடம் ஏற்படுத்தப்பட்டது. இங்கிருப்பவை 7 நிலை மாடங்களாகும். இவை கண்ணகியின் வரலாற்றை விளக்கும் 49 சிற்ப தொகுதிகளாகும். இந்த சிலை மாதவி சிலையாகும். அதோ அங்கிருப்பவை இலஞ்சி மன்றம், பாவை மன்றம், நெடுங்கல் மன்றமாகும். இலஞ்சி மன்றத்திலும் பாவை மன்றத்திலும் பெண்களின் உருவங்கள் உள்ளன. நெடுங்கல் மன்றத்தில் இருப்பது நெடிய கற்றூணாகும். இதை சுற்றி இருப்பவை 8 சிறிய தூண்கள் மற்றும் 8 மனித உருவங்களாகும். இவை தற்கால சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டாகும். நான் சுற்றுலா வழிகாட்டியாக இருந்தால் சுற்றுலா பயணியருக்கு இவ்வாறு விளக்கமளிப்பேன். மாணவர்களே, இன்று நாம் தமிழ் ஒளிர் இடங்கள் என்ற 7ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் கொடுக்கப்பட்ட வினாக்களுக்கு விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.